கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, நம்முடைய இரட்சகரும் மீட்பருமாம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகின்றேன். ஆண்டவர் இந்த மாதமெல்லாம் உங்களை நடத்துகிறார். அவர் நீதியோடே தம்முடைய காரியத்தை சீக்கிரமாய் நிறைவேற்றுவார். அவர் தம்முடைய காரியத்தை சீக்கிரமாக நிறைவேற்றி முடிப்பார் என்று ஆண்டவர் நமக்கு இந்த மாதத்திலே வாக்கு செய்திருக்கிறார். எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவருடைய வார்த்தைகள் எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் ஆம் என்றும் ஆமேன் என்றும் இருக்கிறது. நீங்கள் கேட்கலாம், ஆண்டவர் இந்த வார்த்தைகளை எல்லாம் நிறைவேற்ற நான் என்ன செய்ய வேண்டும்? நான் என்ன செய்தால் தேவன் எனக்கு கொடுத்த அந்த வசனம், அந்த நம்பிக்கையின் வார்த்தைகள் நிறைவேறும் என்ற கேள்வியோடு இருக்கிற உங்களுக்கு ஒரு வார்த்தையை இன்றைக்கு பதிலாக வாசிக்க விரும்புகிறேன். அப்போஸ்தலர் நடபடிகள் 13ஆம் அதிகாரம் 33வது வசனம். இயேசுவை எழுப்பினதினாலே தேவன் நம்முடைய பிதாக்களுக்கு அருளி செய்த வாக்குத்தத்தத்தை அவர்களுடைய பிள்ளைகளாகி நமக்கு நிறைவேற்றினார் என்று நாங்களும் உங்களுக்கு சுவிசேஷமாய் அறிவிக்கிறோம். உங்கள் வாழ்க்கையில் ஆண்டவருடைய வார்த்தை நிறைவேற வேண்டும் என்றால் 40 நாள் உபவாசம் இருந்தால் வாக்குத்தத்தம் நிறைவேறும், இதையெல்லாம் ஆண்டவருக்காய் கொடுத்தால் வாக்குத்தத்தம் நிறைவேறும் என்று சில காரியங்களை நீங்களாக யோசித்துக் கொள்ளுகிறீர்கள். அப்படி அல்ல. நம்முடைய உபவாசமோ நம்முடைய ஜெபமோ வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றாது. உபவாசம் நல்லது, ஜெபம் நல்லது, அது நம்மை தேவனோடு இணைப்பதற்கு ஒரு உபகரணமே ஒழிய வெறும் உபவாசத்தினால் ஆண்டவர் ஒரு காரியத்தை நிறைவேற்றப் போவதில்லை. நீங்கள் கேட்கலாம், அப்படி என்றால் உபவாசம் வீணா, ஜெபம் வீணா? நிச்சயமாக இல்லை. அதைவிட மேலான ஒன்றை தேவன் செய்வதாக அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 13ஆம் அதிகாரத்திலே வாசிக்கிறோம். அப்போஸ்தலர் 13:33, இயேசுவை எழுப்பினதினாலே தேவன் நம்முடைய பிதாக்களுக்கு அருளி செய்த வாக்குத்தத்தத்தை அவர்களுடைய பிள்ளைகளாகி நமக்கு நிறைவேற்றினார் என்று நாங்களும் உங்களுக்கு சுவிசேஷமாய் அறிவிக்கிறோம். சுவிசேஷம் என்பது நற்செய்தி. ஒவ்வொருவருக்கும் இந்த உலகத்தில் ஒரு நற்செய்தி சொல்லப்படுகிறது. என்ன நற்செய்தி தெரியுமா? ஆண்டவர் இயேசு உனக்காக இந்த பூமியில் வந்து பிறந்தார், உனக்காக சிலுவையிலே ரத்தம் சிந்தினார், உனக்காக ஜீவனை கொடுத்தார், உனக்காக மரித்து உயிரோடு எழுந்தார், இன்றைக்கு உயிரோடு இருக்கிறார். நீ செய்ய வேண்டிய எல்லாவற்றையும் இயேசு செய்து முடித்து விட்டார். இந்த இயேசு உனக்காக மரித்து உனக்காக எழுந்தார் என்பதை நீ விசுவாசித்து, இயேசுவே உயிரோடு எழுந்த ஆண்டவரே, நீர் எனக்காக எல்லாவற்றையும் செய்து முடித்து விட்டபடினால் பிதாக்களுக்கு செய்த வாக்குத்தத்தம் எனக்கு நிச்சயமாய் நிறைவேறும் என்று நான் நம்புகிறேன், விசுவாசிக்கிறேன் என்று இருதயத்தில் விசுவாசித்து உங்கள் வாயினால் அறிக்கை செய்தால் உங்களுக்கு என தேவன் செய்த எல்லா வாக்குத்தத்தங்களும் நிச்சயமாய் நிறைவேறும். இந்த காலை வேளையிலே சோர்வோடு இருக்கிறீர்களா? தளர்வோடு இருக்கிறீர்களா?
ஒருவேளை உங்களில் ஒரு சிலர் இந்த ஆண்டவர் இயேசுவை இப்பொழுதுதான் அறிந்து அவரை பின்பற்றி வருகிறீர்கள். இயேசுவினிடத்தில் வந்தால் சரியாகுமா? இல்லை நான் வேறு தெய்வங்களுக்கு கையெடுக்க வேண்டுமா? வேறு பொருத்தனைகளை செய்ய வேண்டுமா என்றெல்லாம் நீங்கள் மனதில் குழம்பி போயிருக்கிறீர்கள். உங்களுக்கு சொல்லுகிறேன், உங்களுக்காக சிலுவையில் ஒரு ஆண்டவர் மரித்தார், உங்களுக்காக அடக்கம் பண்ணப்பட்டார், உங்களுக்காக உயிரோடு எழுந்தார். அந்த இயேசுவை நீங்கள் விசுவாசிக்கும் பொழுது இந்த வேதத்தில் சொல்லப்பட்ட அத்தனை வாக்குத்தத்தங்களும் உங்களுக்கு நிச்சயமாய் பலிக்கும். வேதத்தில் உள்ள எல்லா வாக்குத்தத்தங்களும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள் ஆம் என்றும் ஆமேன் என்றும் இருக்கிறது. நீங்கள் எப்பொழுதெல்லாம் வேதத்தில் தேவனுடைய நற்காரியங்களை வாக்குத்தத்தங்களை படிக்கிறீர்களோ, ஆம் ஆண்டவரே விசுவாசிக்கிறேன், ஆமேன் ஆண்டவரே நம்புகிறேன் என்று சிறு பிள்ளையை போல சொல்லுங்கள். அப்படி சொல்லும் பொழுதெல்லாம் உங்களுக்காக சிலுவையில் மரித்து உயிர்த்த ஆண்டவரை நோக்கி பார்த்து சொல்லுங்கள், கிறிஸ்து இயேசுவுக்குள் எல்லாம் எனக்கு நிறைவேறும் என்று. சந்தேகத்தோடு இந்த காலை வேளையை துவங்கினீர்கள் அல்லவா? துக்கத்தோடு துவங்கினீர்களே. ஆண்டவர் சொல்கிறார், மகனே மகளே, உனக்கு நான் சொன்ன வாக்குத்தத்தங்கள் என் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவுக்குள் உனக்கு ஆம் என்று இருக்கிறது, ஆமேன் என்று இருக்கிறது. நீ தொடர்ந்து நம்பு, அந்த வார்த்தை உன் வாழ்க்கையில் நிறைவேறும் என்று சொல்லுகிறார். நம்பிக்கையோடு இந்த நாளை துவங்குங்கள். ஆண்டவரே, பிதாவாகிய தேவனே, கர்த்தராகிய இயேசுவை மரித்தோரிலிருந்து எழுப்பினதினாலே பிதாக்களுக்கு செய்த வாக்குத்தத்தத்தை பிள்ளைகளுக்கு நீ நிறைவேற்றுகிற தேவனப்பா, உங்களுக்கு நன்றி ஆண்டவரே. எத்தனையோ வாக்குத்தத்தங்களை நீர் செய்திருக்கிறீர். அவைகள் எல்லாம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்குள் ஆம் என்றும் ஆமேன் என்றும் உங்க பிள்ளைங்க வாழ்க்கையில நடக்கட்டப்பா. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மரித்து அடக்கம் பண்ணப்பட்ட பொழுது எல்லாம் முடிந்தது என்று மக்கள் நினைத்தார்கள். ஆனால் நீர் மீண்டும் மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தீர். அதே போல என் வாழ்க்கையில் எல்லாம் முடிந்து விட்டது, இனிமேல் எதுவும் நடக்காது, எனக்கு நம்பிக்கையே இல்லை என்று சொல்லி சோர்ந்து போயிருக்கிற அந்த மகளை, அந்த மகனை தொட்டு நீர் பலப்படுத்துங்கப்பா. மகனே மகளே, நான் மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தது போலவே, மரணத்தை ஜெயித்தது போலவே, முடியாது என்று சொல்கிற உன் சூழ்நிலைமை நிச்சயமாய் ஜெயிக்கப்படும். நான் உனக்கு ஜெயத்தை தருவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறதற்காய் நன்றி. உங்க பிள்ளைகளுடைய இருதயத்தை ஸ்திரப்படுத்துங்க, பலப்படுத்துங்க. மீட்பெரும் இரட்சகருமாம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். என் அன்புக்குரியவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உயிரோடு இருக்கிறார். ஆகவே வாக்குத்தத்தங்கள் எல்லாம் உயிரோடு இருக்கின்றன, நிச்சயமாய் நிறைவேறும். நம்பிக்கையோடு இந்த நாளை துவங்குங்கள். இந்த நாள் ஒரு வெற்றியின் நாள். God bless you.